கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பொண்டாட்டி இறந்த துயரம் இல்லை, காதலி இழந்த துயரம் இல்லை, தோழி அந்த துயரத்தில் பலவிதமான துயரம். இப்போது புருஷன் செத்துட்டாருன்னு வச்சிங்களேன், மூக்கில் அழணும். ஏன் செத்தது யாரு? மாமனார் இழந்துட்டாங்கன்னு வச்சுங்க, காதில் அழணும். அந்த மாதிரி யாரும் நமக்கு கத்தரல. அந்த மாதிரி யாருன்னா கற்றுக் கொடுத்தாங்க? நல்ல வேலை போயிச்சிட்டிங்க, நான் தான் உங்களுக்கு கத்துறேன். இனிமே பட்டு நீங்கள் எல்லாம் செத்தாலும் ஒரே மாதிரி அழவே கூடாது. ம் பொண்டாட்டி அல்லது புருஷன், அதாவது தாம்பத்திய உறவு வச்சுங்கிறவங்க செத்துட்டாங்கன்னா, ஏன்னா வாசனை தானே ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுது, இனிமேப்பட்டு அந்த வாசனை இருக்க போகிறது இல்லை. அதனால் என்ன பண்ணுங்க, மூக்கு சிந்தி அழுங்க. அப்போ வரவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. வர்றவங்களாம் மூக்கு சிந்தி அழுதா நீ கண்டுபிடிச்சிருவ. இந்த ஆள் யாரை கூட உறவு வச்சிருந்தா, இல்லை இவன் யாரை கூட உறவு வச்சிருந்தா என்னதான் பண்ணுவேன்? ஏன் மூக்கு சிந்தி ஆறாங்கன்னா என்ன அர்த்தம்? தாம்பத்திய உறவு வந்துருக்குது. அதனால என்ன பண்றாங்க அவங்க, மூக்கு சிந்தி ஏறாங்க. சகோதர உறவு அப்படின்னா காதை தட்டி, அப்பா அம்மா அந்த மாதிரி மேலான உறவுன்னா நெஞ்சு அடிச்சிங்கன்னு ஆடணும். அப்போ பார்க்கணும்னா சேர்ந்து பார்க்கணும், இவங்க வந்து அவங்க புள்ள பொழுது பொண்ணு பொழுதுன்ட்டு மாதிரி ஆயிரத்து எப்படி எப்படி ஆயிடுனா, இப்போது தோழி செத்துட்டாங்க, ஆயிரத்தை பற்றி கேட்கல. நம்ம ஆயிரத்தை பற்றி இது மாதிரி டிசைன் டிசைனாக சொன்னுங்கிற மாதிரி தோழி செந்தானா உதடு பண்ணி பண்ணி ஆடணும். புதுசு புதுசாக இது மூக்கு சிந்தணும், இது காதை தட்டணும், இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணனா உறவு முறைகளை போட்டு ஒரு நாலஞ்சு உறவு முறைகளை போட்டு இந்தந்த உறவு முறைகளுக்கு என்ன பண்ணா இப்படி இப்படி அழணும்னு கற்றுக் கொடுத்து அழ கத்தரலாம். அழைய நிறுத்தத்துக்கு தான் கத்துற முடியாது. அது வருது, ஒன்றும் செய்ய முடியாது. அது என்ன வந்து வருது வருதா நீங்கள் பண்ணுறீங்களா? நல்லா போயிருப்பீங்க. சாவு வீட்டுக்கு போனோன்னு எல்லாரையும் பார்த்தோன்னு உங்களுக்கே ஒரு மாதிரி ஆகிடும். ஆமாம், நீங்களும் அழுது நிற்பீங்க. சத்தூருக்கு உங்களுக்கு ஒரு சம்பந்தமும் இருக்கு. ஒன்றும் சொல்ல போனால் பாவி அவன் செத்துட்டான், எப்பேற்பட்ட மகா மட்டமான மனிதன் கூட சரி செத்துட்டாக்கா. காமராஜர் இருக்கும்போது எதிர்த்து எலெக்ஷனில் நின்று ஜெய் தோத்தும் போயிட்டு தோக்கம் வச்சுட்டு காமராஜர் மாதிரி ஒரு கர்ம வீரர் இல்லைன்றான். இது எவ்வளோ பெரிய கள்ளத்தனம் தெரியுதா? அவன் கள்ளத்தனே பாட்டம் வர இட்டானுங்க. இருக்கும்போது என்ன பண்ணுறது தவிர, இப்போ தோழி செத்துட்டான், துயரமாக இருக்கிறேன், இதை எப்படி கடக்கிறது?
நம்ம என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே காமத்தை கடக்கவா அடக்கவான்னோம், இப்போ சோகத்தை கடக்கவா எப்படி கடக்கிறது? நான் ஆரம்ப காலங்களில் அப்போல்லாம் ஆர்குட்லாம் இருக்கும்ல, அந்த காலம் ஃபேஸ்புக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஆர்குட் மெசேஞ்சர்லேயே எனக்கு ஃப்ரெண்டுங்கள்லாம் இருந்தாங்க. அப்போது ஒரு ஒரு அம்மா அவங்க அப்பா செத்துட்டாரு, சொர்க்கத்தில் அவரை கூட பேச முடியுமா? உங்களுக்கு தான் கடவுள்லாம் தெரியும்ல. அவங்க சின்ன கடவுள் தெரியும்னா அவர் சொர்க்க நரகத்தெல்லாம் பார்த்துட்டு வந்துருப்பார் பொழுது. இப்போ ஒருத்தர் தெரியும், இன்னும் விருந்தாளி கூட்டு போய் காட்டு வருவாங்கல்ல, இது என் வீடு, இது இந்த ரூம், இது மாதிரி கடவுள் கூட்டு போய் என்ன பண்ணிடுவார், என்ன இது சொர்க்கம் எப்படி இருக்கும்பா, இது நரகம் எப்படி இருக்கும்னு என்ன சொல்லியிருப்பாரு. அவங்க ஒரு அசாத்திய நம்பிக்கையில் இருந்தாங்க ஆர்குட் காலம்ல, அப்போ டெவலப்மெண்ட் ஆகாத காலம்ல. நிறைய அப்பா கூட பேச முடியுமா, வழி இருக்குதா? நான் வர நான் வர அப்போ கூறு கெட்டு போயிருப்பேன். சில விஷயம் நான் சொல்லுவேன் அப்படியே இருக்கும். அவர் ஒரு பேனா வச்சுருந்தாரு, இங்கே இருக்குதுன்னா, ஆமாம் நீல கலர் பேனா வச்சுருந்தாரு, உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் இப்போ மஞ்சள் கலர் நைட்டி தானே போட்டு பேசுகிறீங்க. ஆமாம் ஆமாம், எப்படி சொன்னீங்க, பார்க்குறீங்களா? சும்மா சொல்லுவேன் அப்படி இருக்கும். இது ஒரு வேலையை வச்சுருந்தேன் நான், அது என் பக்கமும் இருக்குது, கொஞ்சம் திமிரு தான் எனக்கு. அப்புறமா தான் தெரியும் இது ஒரு வேலையை நமக்கு அடுத்தவங்க கூட்டு பாத்ரூம் எட்டி பார்க்கறதுன்ட்டு இவ்வளோ மோசமாக இது அங்கங்கே மச்சங்குதுன்னு சொல்கிறது நம்ம வேலை. இப்போ குளிர் உங்களுக்கு மச்சம் எங்கே இருக்குதுன்னு சொல்கிறது தான் நம்ம வேலை. நார்மலாக அது வந்து வந்துட்டேன், அதெல்லாம் நம்ம வேலை கிடையாது அப்படிலாம் பேசுவேன் நான், சொல்லுவேன். இப்போ எங்கள் அப்பா கூட அப்படி பேசுறது, அப்பா கூட ஏன் பேசணும்? நான் இல்லை செத்துட்டாரு பேச முடியல, டெய்லி மணிக்கணக்கில் மணிக்கணக்கில் பேசினாரே, அப்போ பேசி முடிச்சிக்க வேண்டியது தானே. ஒரு கட்டத்தில் இது மாதிரி தான் சிரிச்சிட்டாங்க அவங்களே. புருஷன் சேர்த்துட்டு ஒருத்தர் வந்தாங்க, இனிமேல் பட்டு உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு. எல்லாரும் முன்னாடியே சொல்லுவீங்கன்னு கேட்டாங்க. ஃபோன் பண்ணி அவங்க முன்னாடி கம்முன்னு தான் இருந்தாங்க. அப்புறமா ஃபோன் பண்ணி கோவமாக ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிருந்தேன் நான். அவங்க கோவமாக தான் ஆரம்பித்தாங்க. உங்களுக்கு எதுனா நாகரிகம் தெரியுதா, இது மாதிரி பத்து பேர் மத்தியில் பேசுகிறீங்களே, புருஷன் செத்துட்டா நல்லா இருப்பீங்களேன்னு. உண்மையா இல்லை, நான் சொன்னது பொய்யா போனேன். அது எப்படி எல்லாரும் முன்னாடியாக சொல்லுவீங்க? அப்போ எல்லா முன்னாடியும் நீ கேட்டிருக்கூடாது தானே. நல்ல வேளை அவங்க யார் முன்னாடியும் கேட்கல. ஆனால் உங்கள் உங்களுக்கு தெரியும், தோழி செத்துட்டாங்க, துயரத்தை கடக்கணும். என்ன பண்ணால் துயரம் செத்துது அவங்க எதுக்கு செத்தாங்க சொல்ல மாட்டாங்க, ஏன் செத்தாங்க சொல்ல மாட்டாங்க, எந்த வயசில் செத்தாங்க சொல்ல மாட்டாங்க, அவங்க என்னென்ன பண்ணாங்க சொல்லவே மாட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி தோழி ஆனோம் சொல்லவே மாட்டாங்க. சொன்னவங்க ஆம்பளை பொம்பளைன்னு எனக்கு தெரில. தோழி ஆணுக்கும் இருக்கலாம் பெண்ணுக்கும் இருக்கலாம். ஆனால் தோழி தோளோட தோல் கொத்து அவங்க பேர் என்ன, அவங்க எந்த அர்த்தத்தில் தோழி சொல்கிறாங்களோ எனக்கு தெரில. ஃபயராக கூட இருக்கலாம். ஆமாம், நிறைய கதைங்கள்லாம் வந்துனுக்குது இப்போது. நிறைய நெட்ஃப்ளிக்ஸ் அந்த இந்த கதைலாம் வந்துட்டு நிறைய பேர் வேறு மாதிரி ஆகிட்டான். ஏன் ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கூடாது, ஏன் பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கூடாது, எதுக்கு தேவையில்லாமல் எதிர்பார்த்து கூட போட்டி போட்டுன்னு, அது ஒரு பெரிய வேலை, அது வர புள்ளை வர பெத்துன்னு. நாம் இருவர் நமக்கு எது இரு ஒருவர்.
நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம் என காதல் தேவதை சொன்னால், ஒருவரை ஒருவர் தானே போட்டுது, ஒருவரை ஒருத்தி நான் போட்டு வச்சுக்குது. ஒருவரை என்னக்கா என்ன நினச்சிக்கிறான்னா, ஒருவருக்கு எதுக்கு மரியாதை? ஒருவர்னு ஒரு வார்த்தை தப்பு, ஒருவன் தான் சொல்லணும். ஒருவர் என்ன பண்ண முடியாது, ஒரு அவராக இருக்க முடியாது. புரியுதா? இருக்கட்டும். ஆனால் நம்ம பழக்கத்தில் என்ன பண்ணிட்டோம், மரியாதைன்ற பேரில் கண்ட வார்த்தையை சேர்த்து மரியாதை மரியாதை C C C C C சின்னு சொல்லியிருந்தா என்ன அர்த்தம்? C C C C C சின்னா என்ன அர்த்தம்? மரியாதை அர்த்தம் சீன்னு அர்த்தம் இல்லை, சீ போன கிடையாது. அவன் சி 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 சின்னு போட்டுக்கிறான் ஒருத்தன். யாருன்னு தெரியுதா? தெரிலன்னா தப்பு கிடையாது, அதான் நல்லதும் கூட. ஆ சி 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 அப்படின்னு ஆகிடும் அவன் பேர், சி போன்னு. இப்போ இந்த துயரத்தை எப்படிராச்சு போக்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா உட்காந்து வெம்பி அழு. என்னன்ட்டு ஏதோ ஒரு தோழி பேர் இருக்கும், அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், நீ நானும் இப்படி இருந்தோம், சாக்லேட்டை மேலே போட்டு நக்கின்னு இருந்தோம், ஒரு உருவ நக்கணும் அப்படிலாம் சொல்லி என்ன பண்ணேன் அழு. ஆல்மா என்ன ஆகிட்டு நீ அழுது போர் வச்சிரும். எவ்வளோ நேரம் ஆக முடியும்? பிள்ளைங்க அப்பா இஷ்டம்னு வச்சுக்கோ ஆன ஆரம்பிக்கும், அப்படியே போவோம். சில பேர்லாம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சாயந்தரம் வரைக்கும் அழுதுவங்களாம் இருக்கிறேன். என் தங்கச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் கூட அழுவா போலுது விட்டா. எங்கள் மாமா சொல்லுவார், இது வந்து மாதவத்தில் நிறைய இப்படித்தான் பிற்காலத்தில் பாடகையா வருவான்னு நினச்சேன், இப்படிலாம் வரல. பார்த்துக்கிறீங்களா? டக்குன்னு அந்த அப்பா போனவனே கம்முன்னு இருக்கும், திரும்ப இப்படி திரும்ப வந்தா இந்த குழந்தை கடக்கிறதுக்கு ஆயுதே கிடையாது. ஏற்கனவே ஃபஸ்ட்டு சாக்லேட் வாங்கி கொடுத்தாரு, இப்போ ஃபஸ்ட்டாரு இன்னும் என்ன வரல. ஒன்று அப்பா கிளம்புன உடனே கம்முன்னு ஆகிடும், தூங்கிட்டு இருக்கோம். எழுந்து திரும்ப அம்மா சாக்லேட் இருந்தது கொடுத்தோடனே சமாதானம் ஆகிடும். அது குழந்தைங்க. ஏன்னா அது என்ன பண்ணுது, இந்த பொம்பளைக்கு என்ன வந்து ஏன் துயரத்தை கடக்கணும், துயரமாகவே வாழ்ந்துட்டு போகுது. தோழி செத்துட்டு போய் சந்தோஷமா இருக்கலாமா? ஆ எப்போ பார்த்தாலும் எப்படி இருக்கணும், கச்சிப்பும் கையுமா சுற்றிக்கணும். தண்ணி வரலன்னு எச்சி தட்டி இழுத்துட்டு யாருன்னா பார்த்தா தோழி சேர்த்துட்டாங்க, கடக்க முடியாமல் இருக்கிறாங்க. சில பேர் இந்த மாதிரி தமாஷ் பண்ணிருப்பான், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பண்ணிட்டு தான் அவமா தெளிஞ்சு வந்திருப்பான். பின்னாடி அவனே நினச்சி சிரிச்சுப்பான், நம்ம இப்படி இருந்தோமேன்ட்டு. அப்படிலாம் துக்கம் தாக்குச்சுன்னுவாங்க, துக்கம்லாம் தாக்கிச்சு என்னாலன்னு. துக்கம் செத்து தாக்கி செத்து போனவங்களுங்கிறாங்க. சில பேர் தாங்க முடியாத துக்கம் வந்தோடனே மார்பு ஒரு மாதிரி வீங்கி ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருவாங்க. ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க கேட்கவே மாட்டாங்க யாரையும். அதுமாதிரி செத்துருவங்க யாருன்னா கேட்பாங்க, இந்த துக்கத்தை எப்படி கடக்குதுன்னு. அதான் கடக்க முடியாமல் செத்துட்டாங்களே. கேட்குறவங்களாம் யாருன்னா தமாஷ் பண்ணுறவங்க தான்.
சீரியஸானவங்க என்ன பண்ண மாட்டாங்க, யாருக்கிட்டையும் கேட்கவே மாட்டாங்க, அவங்களே வெளியே வந்துடுவாங்க இதானேன்ட்டு. இல்லைன்னா அப்படியே இருப்பாங்க. ஏதோ ஒரு மார்க் இருக்கும், மார்க் மீன்ஸ் அது ஒரு இழப்பு தானே, கை போயிடுச்சு என்ன பண்ணுறது, வாழ்வாங்க, இன்னொரு கையில் வாழ்ந்துப்பாங்க, சமாதானம் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். கை போயிட்டு பேர் என்ன பண்ண முடியும்? விரல் பெண்ட் ஆயிடுச்சு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. நான் கொஞ்சம் நிமித்தி நிமித்தி கை நானே பண்ணினேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா விட்டேன். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நிமிந்துச்சு, வேலைலாம் கரெக்டாக நடந்துனுக்குது, ஓகே அப்படின்னா. எப்போனா அப்போ கூட தோணுச்சுன்னா திடீர்னு பண்ணின்னு இருப்பேன். அது மாதிரி தோணும் போது அழுங்கன்றேன் நான். ஏன் கிடக்குறீங்க, நல்லா இருக்குது இல்லை? சுகராகம் சோகம் தானே அப்படி தானே தோழி நினச்சின்னு உட்காந்துன்னு கடக்க முடியாத போதெல்லாம் ஒரு பாட்டை எழுதுங்க, படைப்பாளியாக மாறிடுங்க. உட்காந்துன்னு இது மாதிரி ஏதோ கல்பனா, சீதா, ஏதோ ஒரு பேர் இருக்கும், தோழி தானே, பொம்பளை பேராக தானே இருக்க முடியும், கல்பனா தானா பத்தியா எனக்கு ஏதோ தெரியுது, உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு பயந்துடாதீங்க. ஐயோ அதான் அந்த காலத்தில் கேள்வி கேட்டுக்குள்ளே கல்பனா தானா பத்தியா? நீங்கள் நினச்சிக்காதீங்க, முன்னாடியே சொல்லிட்டாங்க உங்ககிட்ட இப்படின்னு நினச்சிக்க போறீங்க. நீங்கள் அவங்களுக்கு தனியாக கூப்பிட்டு போயிருங்க, உண்மை தானான்ட்டு. இது ஒரு பெருசாக பின்னாடி என்ன பண்ணுங்க, ஐயா பத்தி இருந்தாலும் பேர்லாம் கூட தெரியுது உள்ளுக்குள்ளோ அப்படின்னு நீங்களே டென்ஷன் ஆகிடுங்க. அது உங்கள் சொந்த பிரச்சனை. அது வர ஆர்கோட்டில் வர இது மாதிரிலாம் சொன்னாலாம் இல்லையா? இப்போ கல்பனாவில் வந்து நின்றுனா கரெக்டாக ஓகே. இப்போ கல்பனா கிடையாது, துயரப்பட்டவங்க தான் கல்பனா. செத்தவங்க யாருன்னு தெரியல. அது சீதாவாக இருக்கலாம், கீதாவாக இருக்கலாம், வேதாவாக இருக்கலாம், யாரோ ஒரு பேர் இப்போ அவங்க சொன்னதில் யாருன்னா கூட ஒத்து போயிடலாம். கரெக்டாக ஏபிசிடிக்குள்ளே இருபத்தி ஆறு லெட்டருக்குள்ளே ஃபஸ்ட் லெட்டர் அதான் இருக்க முடியும். அப்படி தானே? நிச்சயமாக இசட்டில் கிடையாது. நான் நினைக்கிறேன் எஸ்ல தான் ஆரம்பிக்குது. நான் தான் சீதா சீதான்னுங்கிறேன். ம் இப்போ அந்த பக்கம் போயிடலாமா? உன் பிரிவு என்னால் என்ன பண்ண முடியல, எத்தனை முறை தான் விம்பி விம்பி அழுத்துனே தெரியல. நான் செத்துட்டு நீ இருந்திருக்கலாம் போல இது சொல்லி வை, அடுத்த ஜென்மத்தில் அவ இருப்பான், நீ செத்துருவேன். எதையுமே என்ன பண்ணாத இஷ்டத்துக்கெல்லாம், எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. கடக்க முடியலன்னா கிடையாது. தமாஷ் பண்ணி அங்கீகாரம் கேட்கறது. ஆனால் யாருன்னா பார்த்தா அதை கோத மாதிரி தான், யாருன்னா பார்க்கும்போது சோகமாக இருக்குது. என்ன மாதிரி ஆட்கள்லாம் சன் காரி துப்புன்னு வச்சுக்க சரியாக போயிடும், வச்சுப்ப அப்படின்ட்டு ஆகிடும். அதுலேயே தான் கொஞ்ச நேரம் மறைச்சி பார்த்துருவேண்ணா, ஆமாம் மெதுவாக அழ நிறுத்து, நான் நிறுத்துனே சொல்ல மாட்டேன், நல்லா அழுற, மாறு வரைக்கும் வரல தண்ணி. ஆமாம், அவங்களுக்கு வெக்கமாயிடும். ஆறுதல் சொல்லுவான், அழுதாக்கா கிண்டல் பண்ணுகிறான்ட்டு. இப்போ கூட அதான் நடந்து நிற்பாங்க, ரொம்ப சீரியஸாக பார்த்துன்னு இருப்பாங்க. ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்லுவார், இன்னும் கொஞ்சம் அழலான்னு பார்த்தா இப்படியா கழுவி ஊற்றுவாங்க. துக்கப்படுறவங்களை என்ன பண்ணினா ஒன்றும். ஏன் இருந்து இருந்து துக்கப்படுறாங்கப்பா? பிறந்ததே இன்பமாக இருக்கிறதுக்கு. துக்கப்படுறது ரொம்ப சாத்தியமான விஷயம் கிடையாது, சதாசரி கிடையாது. அது ஒரு இயல்பான மனிதனை ஆடுறதுக்கு ரொம்ப கஷ்டம். நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா செத்துட்டா அழானா அழாது, சுற்றி சுற்றி வரும், பக்கத்தில் இருக்கும், கொஞ்ச நேரம் தான் இருக்கும், ஆல்மா விட்டு ஓடிடும். இல்லை இழுத்து பக்கம், முடியதார் பக்கம், முட்டி பக்கம், ஆல்மா சமாதானம் ஆகிடும் அதுவே. ஆனால் மனுஷன் கடைசி வரைக்கும் சாவு வரைக்கும் சொல்லி நிற்பான். அது ஒரு புக் எழுதி வச்சிருவோம், நம்ம படிச்சுன்னு இருப்போம். ம் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன், கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வந்தன். அந்த ஒரு முறை தான் கலங்கி இருந்திருப்பான். ஊரில் இருக்கிறவங்களாம் பச்சு பச்சு கலங்கின்னு இருப்பான். பார்த்துக்கிறீங்களா? இன்று போய் நாளை வாராய் பாடும்போதெல்லாம் நமக்கு சோகமாக இருக்கும். எவ்வளோ திமிருந்தா ராமர் போயிட்டு வா நாளைக்கு இருப்பார். அவன் மனநிலை எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ப ஆமா உருகுதே மருகுதே பாட்டு பாட்டுன்னு சோகமாகிடுது. நான்லாம் புக்கை பச்சு கூட எழுதுக்கிறேங்க. பொதுவாக செக்ஸ் புக்கை பற்றி ஒரு மாதிரி ஆகிடுவாங்க பொதுவாக மனுஷங்கள்லாம். நான் அப்படி இல்லை, சோகமான புக்குங்களாம் இருக்குமா படிச்சுட்டு அப்படியே அழுவேன். இப்போ கடக முடியல நான் சொல்கிறத நல்லா தானே இருக்குது. அதனால் துக்கம் சந்தோஷம் இது மாதிரிலாம் வந்து அதை என்ன பண்ணுங்க, அதை அப்படி கொண்டாடுங்க. யாருன்னா செத்துட்டாங்கன்னா என் பொண்ணெல்லாம் கேட்பா, யாருமே நம்ம வீட்டில் சாவல, இன்னும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, லிஸ்ட் சொல்லுவா, இவங்க இருக்கிறாங்க சாவத்துக்கு, அவங்க இருக்கிறாங்க சாவத்துக்கு. என் பாட்டி கம்முன்னு இருக்கும், சாவத்துக்கு தாண்டி போகிறாங்க. பொண்ணு சொல்கிறா, ஏதோ அவளுக்கு சோகம் சோகம் பண்ண உங்களுக்கு சோகப்படுறதுக்கு ஒரு விஷயம் இல்லை, என்ன பண்ணுறது? கனவு காணுவா யாரோ செத்துட்டு மாதிரிலாம். ஏன்னா என்ன இல்லை, தேவைப்படுது மனுஷனுக்கு துக்கம் தேவைப்படுது. நீங்கள் நினச்சிக்காதீங்க துக்கம் தேவைப்படலன்னா கிடையாது. யாருன்னா சாகணும்னு உங்களுக்கே தோணும். ஏன் எப்போ பார்த்தாலும் he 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 ஹின்னு சொல்லுவான்னு போய் மாதிரி வச்சுன்னு மணி அவனால் என்ன பண்ணா எப்படித்தான் ஆயிருன்னு பார்க்கணும்ல. நீங்கள் எவ்வளோ படம் சிரிக்கிற மாதிரிலாம் போட்டு பாடுறீங்க ஆயிரம் மாதிரி. நான் என்ன சொன்னேன், யாரு விட்னா சாவு போய் என்ன பண்ணுங்க இனிமேப்பட்டு ம் செல்ஃபி மாட்டின்னு போயிடுங்க, ஸ்டிக்கு வச்சு நல்லா அடிச்சுன்னு கிச்சுன்னு அழுங்க, நாங்கள் என்ன பண்ணுவேன். அந்த மாதிரிலாம் போகிறதே இல்லை. உங்களுக்கே தமாஷா இருக்கும். அப்புறமா நீங்கள் கடக்க வேண்டியதே இல்லை, நீங்களே கந்து வந்துட்டுருப்பீங்க. என்ன மாதிரி ஆளுகிட்ட என்ன பண்ண மாட்டீங்க, கேட்கவே மாட்டீங்க. நல்லா மனசெலிக்க அழுது வீடியோ எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அப்பப்போ போடுங்க. அது எப்போ பார்த்தா நீங்களே அது உங்களுக்கு டயர்டாக இல்லை, வீடியோ போட்டு பாருங்க, சோகமாகுது போடுற. சில பேர் எப்படி தான் சோகமாகணும்னா கல்யாண சீடி போட்டுருவானுங்க. இப்போ அவனுடைய கல்யாணத்து நடக்கும்போது ஒரு சீடி ஒன்று வச்சுன்னு இருப்பான். ரொம்ப தெம்பா இருந்தான்னு வச்சுக்க போட்டு சோகம் சரக்கு அடிக்கும் போது போடுவான் சில பேர்லாம். அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? அது வந்து சந்தோஷமாக்குற மாதிரி தெரியும் உங்களுக்கு, கிடையாது. மாட்டிக்கினாரு ஒருத்தர் எப்படிலாம் நம்ம மாட்டினதை பார்க்கலாம்டா, எப்படி வாழ்க்கையில ஏமாந்துக்கிறோம்ல அப்படின்ட்டு அந்த சீடியை பொண்டாட்டி நெஞ்சு நிற்பான். பொண்டாட்டிக்கு அதே தான், இந்த போயும் போய் இந்த கணக்கு இருக்குன்னா கூட வந்து மாட்டிக்கின்னு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.